எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ உங்களுக்கு ராகி மாவில் அடை, அதை ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் நைட்டு டின்னர் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு கப்பு ராகி எடுத்திருக்கேன். அதுக்கு ராகி எடுத்துட்டு அதில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு, சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுட்டு பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, மல்லி எல்லாம் போட்டு ஜீரகத்தூள் கொஞ்சம், ஓமம் கூட கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. கேரட்டு துருவுனது, மிளகுத்தூள், தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா ரொம்ப கட்டியாக பிசையக்கூடாது, கொஞ்சம் தட்டுற மாதிரி, ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிசையணும்னு காட்டுறேன், அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி டெய்லி சாப்பிட்ணுன்னே தோணும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதிலோட கொஞ்சம் முருங்கைக்கீரை கிடைச்சா கூட ஒரு கை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்க கீரை சேர்க்குறப்ப சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் இது மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இதில் முட்டைக்கோஸ் கூட பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இதுலேயே தேங்காய் வெல்லம் போட்டு இனிப்பு வடையும் செய்யலாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு பேப்பரை கட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு பிஸ்கெட் வாங்கின பெரிய கவர் பேப்பர் இது, அதை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் தடவிக்கிட்டேன். நீங்கள் வாழை இலையை கூட தோசைக்கல்லுலேயே வச்சு வாழை இலையை மேலே போட்டு அப்படியே ரவுண்டாக தட்டி கூட சுடலாம். நான் வந்து இப்போ இலை இல்லாதனால இது மாதிரி தட்டியிருக்கேன். தட்டி நல்லா ரவுண்ட் எண்ணெய் தடவிக்கோங்க பேப்பரில். இல்லை ஒயிட் கலர் கேரி கவர் இருந்தால் கூட அதை நல்லா கட் பண்ணி தொடச்சிட்டு இது மாதிரி எண்ணெய் தடவி அது மேலே தட்டிக்கோங்க. ஆனால் கையில் எடுத்து தான் போடணும் இது மாதிரி பேப்பருங்கிறப்ப. இலைன்னா தோசை கல்லுலேயே வச்சு தட்டலாம். இது பிளாஸ்டிக் இல்லை, அதனால் நம்ம கையில் எடுத்து தான் அதை போடணும். தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா காயட்டும். நல்லா காஞ்ச உடனே காஞ்சிருச்சான்னு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் எண்ணெய் அதில் ஊற்றிட்டு, நெய் இருந்தால் நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு நெய்யும் க இந்த கேழ்வரகு மாவும் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்குமே வந்து கை கால் வலிக்கு, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் உடம்பு. இது மாதிரி அடிக்கடி சாப்பிட்டோன்னா லேடிஸ்க்கு இப்போ எல்லாம் மூட்டு வலியெல்லாம் வரதில்லை, அது மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. அவ்வளோதான். எடுத்து அப்படியே மெதுவாக எடுத்து தோசைக்கல்லை வச்சுட்டு லேசாக அந்த மொத்தமாக இருக்கிற பக்கத்தில் முடிஞ்சால் உங்களுக்கு கை சூடு சுடாது, மாவு மேலே வச்சு மெதுவாக அமுக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, தோசை கரண்டியை வச்சு கூட லேசாக ஓரத்தில் அமுக்கி அமுக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், ரொட்டி எப்படி வெந்துருச்சு. இப்போ திருப்பி விடலாம். திருப்பி போட்டு நல்லா மறுபடியும் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ஈவினிங் டயத்தில் இது மாதிரி வெல்லம் தேங்காய் போட்டு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. நல்லா நெய் விட்டு சுட்டு கொடுங்க. நெய்யும் ராகி மாவும் சேர்க்குறப்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்மளும் சாப்பிட்லாம். லேடிஸ்க்கு மூட்டு வலி, கை கால் வலியெல்லாம் வராமல் இருக்கும். நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு இது மாதிரி சத்துள்ளதாக நல்லா கால்சியம் அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக கலர் மாதிரி எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி அடுத்ததையும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக எடுத்துடலாம். அது போட்டு பேப்பரில் க நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டினீங்கன்னா அழகாக வரும். இலை வச்சும் கூட நல்லா தட்டலாம். இலை வச்சு தட்டினீங்கன்னா தோசைக்கல் மேலேயே போட்டுட்டு இலையை எடுக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் பேப்பருங்கிறனால நம்ம சூட்டில் வைக்கக்கூடாது. அதனால் நான் கையில் எடுத்திருக்கேன். இலைன்னா நீங்கள் அதில் வச்சுட்டு இலையை மேலேருந்து எடுத்தீங்கன்னா சூப்பராக ரவுண்டாக தட்டலாம் அழகாக. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி நீங்களே ஈவினிங் டயத்தில் என்ன சாப்பிட்லான்னு தோன்றப்போ உடனே செஞ்சு சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்களாம் மாதம் மூணு கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்குவோம் ராகி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது.
இனிப்போட காரம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் வந்து ஓமம் ஜீரகம்லாம் சேர்க்குறப்ப நல்லா வாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஓமம் பிடிக்காதுன்னா ஜீரகம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.